வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக நம்பர் ஒன் கண்டென்டராக இருக்கிற Damian priest மற்றும் Gunther என்ன பேசினாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஷோ ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா Gunther வராரு. போன வாரம் நடந்தது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். Gunther, நான் ஏன்னா இப்போ ஸ்டில் உங்கள் முன்னாடி சாம்பியனாக தான் இருக்கேன். இந்த சாம்பியன்ஷிப்பை நான் ஒன்றும் தோற்று போகலை. அது மட்டும் இல்லாமல் Damian priest number one கண்டென்ட்டாக இருக்கிறான், அவனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு Damian priest பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக வந்துட்டார். Damian priest வந்த உடனே பார்த்தீங்கன்னா குந்தரை பார்த்து சொல்கிறாரு, Gunther இந்த மேட்ச் வந்து சம்மர் ஸ்லாமுக்காம அடுத்தது நடக்கிறது, நீ ஒன்று புரிஞ்சுக்கோ, சம்மர் ஸ்லாமில் வந்து நீ என்னை வீழ்த்திருக்க முடியாது. ஒரு குப்பை பையன் வந்து என்னை டிஸ்ட்ராய் பண்ணிட்டான், மென்டலி வந்து என்னை டிஸ்ட்ராய் பண்ணனால தான் இந்த சாம்பியன்ஷிப் உன்கிட்ட வந்தது, இல்லாட்ட இந்த சாம்பியன்ஷிப் உனக்கு வந்திருக்காது. இப்போ அந்த மென்டல் பையன் என்கிட்ட இல்லை, அதனால் நான் கண்டிப்பாக வந்து இந்த தடவை உன் கூட மோதும் போது வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை நான் வின் பண்ணிடுவேன். அண்ட் தான் நீ என்னுடைய கழுத்தை உடைக்கலான்னு ட்ரை பண்ணும்போது கோடி ரோட்ஸ் ஒன்று என்ன பண்ணான்னு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். கோடி ரோட்ஸ் கிட்ட நீ தோற்று போன, அந்த மாதிரி மேபி என்கிட்ட கூட நீ தோற்று போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் கூட உன் கழுத்து எலும்புகளை உடைக்க வாய்ப்பு இருக்குது, பார்த்து இருந்துக்கன்னு சொல்லும்போது லுட்விக் கேசர் அந்த இடத்துக்கு வராரு. Hold on hold on hold on, நீ என்ன பேசிகிட்டு இருக்கேன்னு தெரியுதா டேமியன்? நீ ரிங் ஜெனரல் Gunther கிட்ட பேசிகிட்டு இருக்கிற. அப்போது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், என்ன தெரியுமா? Gunther உனக்கு ஏதாவது தேவைன்னா நீ பேச மாட்ட, லுட்விக் கேசர் தான் பேசுவார்னு. அதே மாதிரி இப்போ குந்தருக்கு ஒன்று தேவை, லுட்விக் கேசர் பேசுகிறாரா? கடுப்பாயிட்டார் Gunther, பேசாமல் இருறா, அவன் தான் இப்போ கொஞ்சம் முன்னாடி சொன்னான், அதை நிறைவேற்றுற மாதிரி நீ வந்து நிற்கிறியேன்னு சொல்லி சண்டைக்கு நிற்காரு. ஸோ செம்ம கடுப்பான Damian priest பார்த்தீங்கன்னா லுட்விக் கேசருடைய மூக்கிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு குத்து குத்துறாரு. அப்போ கூட Gunther பார்த்தீங்கன்னா Damian priest அட்டாக் பண்ணலான்னு பார்க்கும்போது என்ன அடிக்க வரியா அட்ரா அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா நித்தாரு பாருங்களேன், செம. ஸோ இன்றைக்கி லுட்விக் கேசருக்கும் டேமியன் பீஸருக்கும் இதன் மூலியமாக ஒரு மேட்ச் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.